தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். வாசியோகத்தில் ஞானியை தேடாத ஞானத்தை தேடு, சரியா? ஒருவருடைய தேகத்தில் சனியின் தன்மை அதிகம் பெற்றவர்களுக்கு மகர ராசியாகவோ கும்ப ராசியாகவோ அமையும் அல்லது லக்கணமாகவும் அமையும். அடுத்தவரை மதிக்க மாட்டார்கள், மனம் நீச்சமாக செயல்படும். மந்த புத்தி உள்ளவர்கள் நீச்சமான எண்ணம் செயல் இருக்கும். சனி திசை புதன் புத்தி என்று ஜாதகத்தில் கூறுவதை கவனிக்கவும். புதன் புத்தி என்று ஏன் கூறுகிறார்கள்? அதன் புத்தி அதன் தன்மையில் உண்மையில் அவர்கள் தான் செயல்புரிவார்கள். இந்த தன்மைகளை நாம் மாற்ற முடியும். உதாரணம், குரு தன்மையாக மாற வேண்டும் என்றால் பூமியில் விளையும் உணவை மட்டுமே உண்ண வேண்டும். குரு கூறுவதை கேட்டு வேண்டும். அசைவம் கூடாது. உப்பு, புளி, காரம் இவைகளை விட வேண்டும். அவல், பழம், தேங்காய், காய்கறிகளை, கீரை, பழங்கள் மட்டுமே உண்ண வேண்டும். சுக்கிரன் தன்மையாக மாற காமத்தை தூண்டும் உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். முருங்கைக்கீரை, பாதாம், பிஸ்தா, சின்ன வெங்காயம், கசகசா, திராட்சை. செவ்வாய் தன்மை மாற அசைவ உணவுகளை உட்கொள்ள வேண்டும். புதன் தன்மைகளை மாற பச்சை பயிறு, துளசி, சுத்த காற்று, தியானம், தவம் இவைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். சனியின் தன்மை பெற உண்பதையே பொழுதுபோக்காக கொண்டு பன்றி போல மலத்திற்கு உணவுக்கும் வித்தியாசம் தெரியாது. மற்றவர்களின் ஸ்தானத்தை அறியாமல் பேசுவார்கள். நீச்சமான மனைவி அமைவார்கள். எதையும் எந்த நேரத்தில் உண்டு கொண்டே இருப்பது சனியின் தன்மை. நீச்சமான உணவுகள், புகையிலை, நாறும் உணவுகள் கூட இனிப்பாக இருக்கும். பால் ஒன்றுதான், அதன் சேரும் தன்மையை பொறுத்தே அதன் பெயர் உள்ளது போல பாலில் ரோஸ் எசன்ஸ் சேர்த்தால் ரோஸ் மில்க், டீ தூள் சேர்த்தால் டீ, காப்பி தூள் சேர்த்தால் காப்பி. அதுபோல தேகம் ஒன்றுதான். நீங்கள் எந்த தன்மையில் கலந்துள்ளீர்களோ அதன் தன்மையில்தான் உங்கள் எண்ணங்கள், செயல்கள் மனிதருக்கு மனிதன் வித்தியாசப்படுகிறது. சுழுமுனை நாடி திறந்து விட்டால் சுவாசம் அதன் நாடி வழியாக தொப்புள் வரை செல்லும். அதன் சுவாசத்தை அப்படியே அண்ணாக்கின் வழியே மேலே ஏற்ற வேண்டும். சாதாரண மனிதனுக்கும் சுவாசம் நுரையீரல் வரை சென்று திரும்பும். சுழுமுனை நாடி திறந்துவிட்டால் அதில் காற்று நிரப்பும் போது வயிறு பெரும் உணவு அதிகம் உண்ண முடியாது. குனிந்தாலே மூச்சு முற்றும். காற்று அதன் அளவுக்கு உள்ளே நிரம்பிவிடும். கோயிலில் திக்கு பாலகர்களை பார்த்திருப்பீர்கள். காவல் தெய்வங்கள். அவர்கள் ஆள்காட்டி விரலை காட்டி ஒன்றே தெய்வம் என்றும் அந்த ஒன்று இங்கு உள்ளது, வேறு எதுவும் இங்கு இல்லை என்று நமக்கு புரியாமல் புரிய வைப்பார்கள். ஆம், அந்த ஒரே பிரம்மம் மட்டும்தான் இங்கு உள்ளது. மற்றவையெல்லாம் பொருள்கள். நம் உடலில் உள்ள அனைத்தும் பொருள்கள். 100 ஸ்பேர் பார்ட்ஸ் பொருள்கள் சேர்ந்தால் ஒரு கார். அதையே பிரித்து விட்டால் கார் என்ற பெயர் போய்விடும். அதுபோல் 96 கருவிகள் கொண்டது எது? இந்த தேகம். இந்த தேகம் 96 கருவிகளை கொண்டது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
தேகம் பிரித்து விட்டால் மனிதன் என்ற பெயர் போய்விடும். இந்த பொருள்கள் பாழாகும் முன் அந்த ஒன்றோடு ஒன்றிவிடு. நீ அந்த ஒன்றில் பிரம்மத்தில் ஒன்றை ஒழிய முக்தி என்பது கிடையாது. அந்த ஒன்றை தவிர நீ மற்ற எதோடும் ஒன்ற முடியாது. ஏனென்றால் இங்கு எல்லா மறையும் பொருள்கள், பிரம்மம் ஒன்றே மறையாத மெய்ப்பொருள். மறையும் பொருள்களாக உள்ள உடலை நீ என்று உனக்கு தவறாக உபதேசம் கூறுகிறார்கள். ஜடப்பொருளான வண்டி வாகனம் தினமும் துடைத்து அழகு பார்த்து பிறகு பழுதான அதன் இரும்பு கடையில் போடுவது போலதான் நாமும் நமது உடலை தினமும் துடைத்து அழகு பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஒரு நாள் இதுவும் சுடுகாட்டிற்கு சென்றுவிடும் என்று தெரிந்து தெரியாது போல் வாழ்கிறோம். இந்த உடல் நீ அல்ல, இந்த உடல் நீ அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒளி உடல்தான் நாம் என்று அறிந்து அதன் ஒளி உடலை பெற பாடுபடுங்கள். இங்கு எல்லாம் மறைந்து கொண்டே இருக்கிறது. நீ உண்ணும் உணவை உன் உடலில் மறைந்து உள்ளது போய்விடும். பழத்தை உண்டால் பழமாக வெளியே வருவதில்லை. பிரம்மத்தில் அனைத்தும் மறைந்துவிடும் அல்லது மாற்றம் கண்டுவிடும். ஏமாற்றும் உலகில் எப்படி நாம் ஏமாறுகிறோம் என்று தெரிந்து கொள். வாழ்க்கையை நீ ஜெயிக்க முடியாது. வாழ்க்கையை நீ வாழ பழக வேண்டும். தற்கொலை முடிவு ஆகாது. ஒரு புழு வாழ பழகிறது, ஒரு பூச்சி வாழ பழகிறது, பறவைகள் வாழ பழகின்றன. வாழ்க்கையை ஜெயிக்க வேண்டும் என்று எந்த இனமும் வாழ்வதில்லை. நீ மட்டும்தான் வாழ்க்கையை ஜெயிக்க வேண்டும் என்று வீணாக போராடுகிறாய். இங்கு நீ யாரையும் ஜெயிக்க முடியாது. வீண் விவாதம் வேண்டாம். பணம் வந்துவிட்டால் ஜெயித்து விட்டோம் என்று நினைக்கிறாய். பதவி வேலை கிடைத்தால் ஜெயித்து விட்டோம் என்று நினைக்கிறாய். அனைத்து மன்னர்களும் போர் முனையில் ஜெயித்து விட்டோம் என்று மார்தட்டுகிறார்கள். ஆனால் ஜெயித்தவர்கள் யாரும் இன்று இங்கு இல்லை. ஏன்? அவர்கள் வாழ பழகவில்லை. மற்றவரை ஜெயிக்க வேண்டும் என்று எண்ணி நம் உயிரை வளர்க்காமல் வீணாக நேரத்தையும் உயிரையும் விட்டார்கள். தற்போது பணத்தை யார் அதிகம் சேர்க்கிறார்களோ அவர்கள்தான் ஜெயித்ததாக கூறுகிறார்கள். மகாபாரத போரில் பல தலைவர்கள் ஜெயித்துவிட்டேன் என்று கூறி எல்லோரும் உயிரை விட்டதே சாட்சி. எது நிரந்தரம் என்று கண்டு கொண்டு அதனோடு வாழ பழகு. பிரம்மம் நித்தியம், மற்றவையெல்லாம் அனித்தியம். உலக பொருள்களோடு வாழ பழகாதே. பொருள்கள் அழிந்துவிடும், நீயும் மடிந்து விடுவாய். ஒளியை பற்று, ஒளி தேகத்தை வளர்ப்பாய். அதுதான் மரணமில்லா தேகம். வாழ தெரிந்தவன் ஞானியாகின்றான், வாழ தெரிந்தவன் மண்ணுக்கு இரையாகின்றான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். வணக்கம்.